ஏதோ கட்டுமலைக்கு போனேன், சரியா?
சரி சாமி.
பிள்ளையை பத்தி கவலையும் சிந்தனை வேண்டாம்.
சரி சாமி.
அவன் மனதை மாறுவதற்கு வழி வகுத்துட்ட, உறுதியா மாறிடுவா. அந்த வாழ்க்கை இல்லாம நீ சொல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொடுத்தா போதும்ல.
போதும் சாமி. எங்க சாமி நீ வந்துரு பார்க்கலாம் அப்படிங்கிறான் அந்த பையன்.
அவன் மனதுக்கும் சிந்தனைக்கு இவன் இடம் கொடுக்க மாட்டான். அதை பத்தி நீ கவலைப்படாத. கால் விழுந்துடுவா. ஆவணி முப்பது வரல பொறுத்திருக்கலாம், புரியுதா?
சரி சாமி.
அவன் மனதை மாத்தி தந்துற.
சரி சாமி.
அவன் இவன் இருக்கும் திசைக்கே வராம ஒதுக்கி கொடுத்துற. கவலைப்படாத. வேற என்ன கேக்குற?
அதுதான் சாமி, எனக்கு அதுதான் முக்கியம். முடிஞ்ச அளவு வர சொன்னேன்னு வந்தாச்சு.
இந்த கறியை கொண்டு போய் இடம் அரைஞ்சு அவளை தேய்ச்சி குளிக்க சொல்லணும். பாதியை புழிஞ்சு சாப்பிட சொல்.
எங்க சாமி தேய்ச்சி குளிக்க மாட்டாங்கிறாளே, நீ ஏதோ பண்ணி கொண்டு வந்துருக்க, நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாளே. என்ன பண்ணுவேன்?
அவ குளிக்கும் நீர்ல கலந்துடணும், புரியுதா?
சரி சாமி. சரி சாமி.
சரியா வச்சுக்கோ.
சரி சாமி.
இதை முடிவெடுத்து அவளே நம்ம கையை விட்டு போயிடுவாள்ன்ற ஒரு கவலை ஏக்கம் உள்ளத்துல.
ஆமாம்.
அப்படி ஒருபோதும் நடக்காது, புரியுதா?
சரி சாமி.
அவன் மனதை மாத்தி தருவேன். இல்ல அறுபது நாள் கால அவகாசம் உண்டு. அது வரல பொறுத்திரு, மாத்தி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி.
திருப்பூர் இல்லை.